கேட்கிறது.
கேட்கிறது.
இங்கு குற்றவாளிகள் அல்லவா இருப்பார்கள், தண்டனைக்கு ஆட்படுத்தப்பட வேண்டியவர்கள் அல்லவா இருப்பார்கள், விசாரணைக்கு உட்பட வேண்டியவர்கள் அல்லவா இருப்பார்கள், இங்கு ஏன் நாம் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு வினா எழுகிறது.
குற்றவாளிகள் அல்லவா இருப்பார்கள், தண்டனைக்கு அல்லவா இருப்பார்கள், விசாரணைக்கு உட்பட அல்லவா இருப்பார்கள், ஏன் நாம் செல்ல வேண்டும் ஒரு வினா எழுகிறது.
ஆக ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு செல்லும் பொழுதே இவ்வளவு பயத்தை அந்த குழந்தைக்கு நாம ஊட்டி வச்சிருக்கிறோம்.
ஆக ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவ்வளவு பயத்தை அந்த குழந்தைக்கு நாம் வச்சிருக்கிறோம்.
ஆனா இறை இல்லம் என்று சொன்னால் இறை இல்லத்திற்கென்று ஒரு மரியாதை அல்ல, மகத்துவம் யாரும் வழங்குவது கிடையாது.
ஆனா இறை இல்லம் என்று சொன்னால் இறை மரியாதை அல்ல, யாரும் வழங்குவது கிடையாது.
எங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம்னு சொன்னா எந்த அடிப்படையில் செல்ல வேண்டும்?
எங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம்னு சொன்னா இந்த அடிப்படையில் செல்ல வேண்டும்.
குழந்தைகள் கண் அயர்ந்து அவைகள் காலையில் எழும்புவதற்கு முடியாத ஒரு சூழலில் கூட அந்த குழந்தைகளை தட்டி எழுப்பி அரை தூக்கத்தோடு அவர்களுக்கு முகம் கழுகி அவர்களை சீராட்டி அழகான ஆடைகளை உடுத்தி பின்னால் ஒரு பொதியையும் மாட்டி அவர்களை நாம் கலாச்சாலைகளுக்கு அனுப்புகிறோம்.
குழந்தைகள் கண் அயர்ந்து காலையில் எழும்புவதற்கு முடியாத ஒரு சூழலில் கூட அந்த குழந்தைகளை தட்டி எழுப்பி அரை அவர்களுக்கு முகம் கழுகி அவர்களை சீராட்டி அழகான ஆடைகளை உடுத்தி பொதியையும் மாட்டி அவர்களை நாம் கலாச்சாரங்களுக்கு அனுப்புகிறோம்.
உண்மையில் அனுப்புவது அப்படித்தான் அனுப்ப வேண்டும்.
உண்மையில் அனுப்புவது அப்படித்தான் அனுப்ப வேண்டும்.
குளித்து சுத்தமாகி அவைகளுக்கு கல்வியை வழங்கினால்தான் அந்த கல்வி எடுபடும்.
சுத்தமாகி அவைகளுக்கு கல்வியை வழங்கினால் தான் அந்த கல்வி எடுபடும்.
குளிக்காமல் பங்கரையாக அவன் பாடசாலைக்கு சென்றால் படிப்பை கற்றுக்கொள்ள மாட்டான்.
பங்கரையாக அவன் பாடசாலைக்கு சென்றால் படிப்பை கற்றுக்கொள்ள மாட்டான்.
அந்த அடிப்படையில் அது நியதி நிதர்சனம் உண்மை சரியானது தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அந்த அடிப்படையில் அது உண்மை சரியானதுதான் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதே சமயம் இறை இல்லத்திற்கு நாம் நம் குழந்தைகளை தயார் செய்கிறோமா என்றால் அதில் நூத்துக்கு ஐம்பது பெர்சன்ட் கூட இருக்காது.
அதே சமயம் இறை இல்லத்திற்கு நாம் குழந்தைகளை தயார் செய்கிறோமா என்றால் அது ஐம்பது பெர்சன்ட் கூட இருக்காது.
அவைகளில் கூட தயார் செய்த அந்த குழந்தையை நாம் பள்ளிக்கு அழைத்து வருவது எப்படி?
அவைகள் கூட தயார் செய்த அந்த குழந்தையை நாம் பள்ளிக்கு அழைத்து வருவது எப்படி?
அவைகளுக்கு இருக்க வேண்டிய ஆடைகளை உடுத்துவதில்லை.
அவர்களுக்கு இருக்க வேண்டிய ஆடைகளை உடுத்துவதில்லை.
மாறாக அரைகுறை ஆடைகள், வளர்ந்தவர்களையே நாம் பார்க்கிறோம், எவ்வளவு அரைகுறை ஆடைகள், உடலிலே பார்க்க முடியாத ஒரு துர் ஒரு அருவருப்பான ஆடைகளை அணிந்து கொண்டு தொழுகைக்கு வருபவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்றால் நாம் அன்றாடம் பார்க்கிறோம்.
மாறாக அரைகுறை ஆடைகள், வளர்ந்தவர்களே நாம் பார்க்கிறோம், எவ்வளவு அரைகுறை ஆடைகள், பார்க்க முடியாத ஒரு அருவருப்பான ஆடைகளை நாம் அன்றாடம் பார்க்கிறோம்.
அனைவர்களுமே நாம் பார்க்கிறோம், பார்க்க முடியாது என்று அல்ல, பார்க்கிறோம்.
அனைவருமே நாம் பார்க்கிறோம், பார்க்க முடியாது என்று அல்ல, பார்க்கிறோம்.
கலாச்சாரம் எவ்வளவு மோசமாகிவிட்டது.
கலாச்சாரம் எவ்வளவு மோசமாகிவிட்டது.
இறைவனுடைய இல்லத்திற்கு வருகிற பொழுது எவ்வளவு அலங்காரத்தோடும், எவ்வளவு கம்பீரத்தோடும், எவ்வளவு உத்வேகத்தோடும், எவ்வளவு நறுமணங்கள் பூசி இருப்பதிலேயே உயர்தர ஆடையை இறைவனுக்கு அளிக்காமல் வேறு யாருக்கு காட்டுவது?
இறைவனுடைய வருகிற பொழுது எவ்வளவு அலங்காரத்தோடும் எவ்வளவு கம்பீரத்தோடும் எவ்வளவு உத்வேகத்தோடும் எவ்வளவு நறுமணங்கள் பூசி உயர்ந்த ஆடையை இறைவனுக்கு அளிக்காமல் யாருக்கு
பகட்டு காட்டுவதற்கா உடைகள்?
உடைகள் இறைவனுக்கு அவன் முன்னிலையில்
இறைவனுக்கு அவன் முன்னிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடையை உடுத்துவார்கள் என்றால் உடுத்தும் பொழுது இறைவனிடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்வார்கள்.
செல்லம் அவர்கள் ஒரு ஆடையை உடுத்துவார்கள் என்றால் உடுத்தும் பொழுது இறைவனிடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்வார்கள்.
அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி ஹாதா மா உவாரி பிஹி ஔரதி வ அத்தஜம்மலு பிஹி ஃபி ஹயாத்தி.
அல்ஹம்துலில்லாஹி கஸானி ஹாதா மா உவாரி பிஹி அவ் தஜம்மலு பிஹி ஃபீ ஹயாத்தி.
இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிற பிரார்த்தனை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிற பிரார்த்தனை நமக்கு எத்தனை பேருக்கு இந்த பிரார்த்தனை தெரியும்?
நம்மில் எத்தனை பேருக்கு இந்த பிரார்த்தனை தெரியும்? அல்லது தெரிந்தவர்களில் எத்தனை பேருக்கு இதன் பொருள் தெரியும்?
எத்தனை பேருக்கு இதன் பொருள் தெரியும்?
அல்லது பொருள் தெரிந்தவர்களுக்கு எத்தனை நபர்களுக்கு இதனுடைய மகத்துவம் தெரியும்?
பொருள் தெரிந்தவர்கள் எத்தனை இதனுடைய மகத்துவம்
காரணம், நாம் அதில் கவனம் செலுத்துவது கிடையாது.
செலுத்துவது கிடையாது.
ஒரு பண்டத்தை சுகிக்கிறோம், சுகித்த பண்டம் அல்லது ஒரு உணவை சுகிக்கிறோம்.
ஒரு பண்டத்தை சுகிக்கிறோம், உணவை சுகிக்கிறோம்.
இன்று நமது இல்லத்தில் அற்புதமான ஒரு நெய்ச்சோறும் கறியும் சமைக்கப்பட்டிருக்கிறது.
இன்று நமது இல்லத்தில் அற்புதமான ஒரு நெய்ச்சோறு கறியும் சமைக்கப்பட்டிருக்கிறது.
துணையாக பல கறிகளும் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது.
கறிகளும் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு நான்கு ஐந்து வகை கறிகள் செய்து வைத்திருக்கிறார்கள் இல்லத்தில்.
ஒரு நான்கு வகை கறிகள் செய்து வைத்திருக்கிறார்கள் இல்லத்தில்.
அந்த இல்லத்தரசி செய்து வைத்ததை நாம் சென்று அற்புதமாக புசிக்கிறோம்.
அந்த இல்லத்தரசி செய்து வைத்ததை நாம் அற்புதமாக புசிக்கிறோம்.
ஆகா, எவ்வளவு அருமை, உண்மையிலேயே அழகாக சுவைத்திரு சமைத்திருக்கிறார்கள்.
ஆகா, எவ்வளவு அருமை, உண்மையிலேயே அழகாக வைத்திருக்கிறார்கள்.
நாம் சுவைத்து சாப்பிடுகிற அளவிற்கு இருக்கிறது, எந்த குறையும் சொல்ல முடியாது.
அளவிற்கு இருக்கிறது, எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஒரு சின்ன குறை கூட அதில் கூறுவதற்கு எந்த விதமான ஒரு எல்லாமே நிறைந்திருக்கிறது.
ஒரு சின்ன குறை கூட அதில் கூறுவதற்கு எந்த விதமான ஒரு எல்லாமே நிறைந்திருக்கிறது.
அவ்வளவு நிறைந்த, அவ்வளவு மதுரமான, அவ்வளவு சுவையான, குறை காண முடியாத அந்த உணவு, பல வகை உணவுகள் சென்று சாப்பிடுகிறோம்.
அவ்வளவு நிறைந்த, அவ்வளவு மதுரமான, அவ்வளவு சுவையான, குறை காண முடியாத அந்த உணவு, பல வகை உணவுகள் சாப்பிடுகிறோம்.
ஆகா, அற்புதம், இதுவல்லவா உணவு, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் பாராட்டியும் முடித்து விட்டோம்.
அற்புதம், இதுவல்லவா உணவு, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் பாராட்டியும் முடித்து விட்டோம்.
ஆனால் நாளை செல்லுகிறோம், அதே உணவு, அதே கறி, அதே துணை கறிகள் எல்லாம் இருக்கிறது, அதே சுவை, எந்த சுவை குன்றுதலும் இல்லை, பார்ப்பதற்கே பாராட்டக்கூடிய அளவிற்குத்தான் இருக்கிறது.
ஆனால் நாளை செல்லுகிறோம், அதே உணவு, அதே கறி, அதே துணை கறி எல்லாம் இருக்கிறது. அதே சுவை, எந்த சுவை குன்றுதலும் இல்லை, பார்ப்பதற்கே தான் இருக்கிறது என்றாலும் நாம் நேற்று சாப்பிட்ட சாப்பாட்டிற்கும் அடுத்த நாள் சாப்பிடுகிற சாப்பாட்டிற்கும் இடையில் நமது முகத்தில் சின்ன மாறுதல், அதேதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு, அதே மூன்றாவது நாள் அதே சுவை, எந்த மாற்றமும் இல்லை, அழகான முறையில் சமைக்கப்பட்டிருக்கிறது.
என்றாலும் நாம் நேற்று சாப்பிட்ட சாப்பாட்டிற்கும் அடுத்த நாள் சாப்பிடுகிற சாப்பாட்டிற்கும் இடையில் நமது முகத்தில் ஒரு சின்ன மாறுதல், என்ன இன்னைக்கு அதே தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு, அதே மூன்றாவது நாள் அதே சுவை, எந்த மாற்றமும் இல்லை, அழகான முறையில் சமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாள் அதே கறியை என் கணவன் புகழ்ந்ததல்லவா இவைகள் என்று சமைத்து வைத்தால் நமது முகம் மாறுவது மாத்திரமல்ல, வார்த்தைகள் கூட நளினம் தவறிவிடுகிறது.
மூன்றாவது நாள் அதே கறியை என் கணவன் புகழ்ந்ததல்லவா இவைகள் சமைத்து வைத்தால் நமது முகம் மாறுவது மாத்திரமல்ல, வார்த்தைகள் கூட நளினம் தவறிவிடுகிறது.
வார்த்தைகளில் கூட நளினம் தவறி விடுகிறது.
தவறி விடுகிறது.
என்ன செய்திருக்கிறாய், இதே கறியை எத்தனை நாள் தான் சாப்பிடுவது?
என்ன செய்திருக்கிறார்? எத்தனை நாட்கள் சாப்பிடுவது?
நாக்கிற்கு உணவை கொடுத்து இந்த உடலிற்கு ஆரோக்கியம் இருக்கிறதோ இல்லையோ அது வேறு ஒரு பக்கம்.
உணவை கொடு, ஆரோக்கியம்
இந்த சுவை மாத்திரமே உணவில் உட்கொள்ளப்படுகிறது.
வேறு ஒரு பக்கம். இந்த மாத்திரமே உணவில் கொள்ளப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பற்றி யாரும் கவலைப்படுவதே இல்லை.
ஆரோக்கியத்தை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை.
அது மருத்துவர்கள் கூட வேதனையோடு சொல்லுகிறார்கள்.
வேதனையோடு சொல்லுகிறார்கள்.
ஆக ஆரோக்கியம் இருக்கிறதோ இல்லையோ, சுவை குன்றாமல் இருக்கிற அந்த உணவை சாப்பிட்டால் கூட எத்தனை நாட்கள் தான் ஒரே உணவை சாப்பிடுவது, சற்று மாறுதல் வேண்டாமா என்று இந்த உடலினுடைய வலுவை கூட்டுவதற்கு, நாக்கினுடைய சுவையை உணருவதற்கு நாம் நம் மனைவிகளாக இருந்தால் கூட கண்டிக்க தவறி விடுவதில்லை.
ஆரோக்கியம் இருக்கிறதோ இல்லையோ, சுவை குன்றாமல் இருக்கிற அந்த உணவை சாப்பிட்டால் கூட ஒரே வேண்டாமா என்று வலுவை கூட்டுவதற்கு, நாட்டினுடைய உணர்வதற்கு நாம் நம் மனைவிகளாக இருந்தால் கூட
என்ன ஒரே சாப்பாடு, ஒரே நெய், இதே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறதா, நல்லா தான் சமைச்சேன்னு சொன்னா அதுக்காண்டி இப்படியே டெய்லி சமைச்சு போடுறது கேட்கிறோமா இல்லையா?
சமைச்சு கேட்கிறோமா இல்லையா?
ஏன் நமது மார்க்கத்தில் அந்த பண்பாடு கிடையாது?
ஏன் நமது மார்க்கத்தில் பண்பாடு கிடையாது?
நாக்கிற்கு கொணக்கு கொடுக்கிற உணவிற்கே மாறுதலான சுவைகள் தென்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிற நாம் ஏன் இந்த அறிவிற்கு அறிவின் சுவைகளுக்கு மாற்றத்தை கொடுக்க கூடாதா?
தென்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிற நாம் அறிவின் சுவைகளுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடாதா?
எத்தனை நாட்கள் தான் நாம் ஒரே வார்த்தையோடு இருப்பது?
வார்த்தையோடு இருப்பது
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர்களுக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயிற்றுக் கொடுத்த பாடம் எது தெரியுமா?
பாடம் எது தெரியுமா?
தினம்தோறும் அருள்மறை குர்ஆனினுடைய ஒரே ஒரு வசனத்தை ஓதிய சஹாபிகளும் உண்டு, பத்து வசனங்களை ஓதிய சஹாபிகள் உண்டு.
குர்ஆனினுடைய ஒரே ஒரு வசனத்தை ஓதிய சஹாபிகளும் உண்டு, வசனங்களை ஓதிய சஹாபிகள் உண்டு.
அவர்களிடத்தில் வினவப்படுகிறது, பத்து வசனங்கள் தான் ஓதுவீர்களா?
வினவப்படுகிறது,
ஆம், அந்த பத்து வசனங்களுக்கு என் எனக்கு பொருள் தெரிந்து, அதன் உள் அர்த்தம் தெரிந்து, அதனுடைய ஆத்மீக தன்மைகள் விளங்கி, அதை என் வாழ்வில் நான் பிரதிபலிக்க செய்த பின்பு மற்றொரு பத்து வசனத்தை நான் எடுப்பேன் என்று சொன்னார்களே, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் அறிவிற்கு ஒரே விதமான உணவை வழங்காதீர்கள், அதற்கு மற்ற உணவுகளை மாற்றி மாற்றி வழங்குங்கள்.
பத்து வசனங்களுக்கு பொருள் தெரிந்து, அதன் உள் அர்த்தம் தெரிந்து, அதனுடைய ஆத்மீக தன்மைகள் விளங்கி, அதை என் வாழ்வில் நான் வசனத்தை நான் எடுப்பேன் என்று சொன்னார்கள். மாற்றி வணங்குங்கள்.
ஒரே சாப்பாடாக இருந்தாலும் அதை சமைக்கிற விதம் வித்தியாசம் இருப்பதை போன்று, ஒரே கறியாக இருந்தாலும் அதில் கலக்கிற கலப்பாடுகள் வித்தியாசமாக இருப்பதை போன்று, ஒரே வசனத்தை ஓதினாலும் அதில் கலக்கிற கலப்பாடான ஆன்மீக ரகசியங்களை விளங்குங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள்.
ஒரே சாப்பாடாக இருந்தாலும் அதை சமைக்கிற விதம் வித்தியாசம் இருப்பதை போன்று, ஒரே கறியாக இருந்தாலும் அதில் கலப்பாடுகள் வித்தியாசமாக இருப்பதை போன்று, ஒரே வசனத்தை ஓதினாலும் அதில் கலக்கிற கலப்பான ஆன்மீக ரகசியங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள்.
நாம் எத்தனை நபர்கள் அதில் ஆராய முற்படுகிறோம், அதில் விளங்க நாம் முற்படுகிறோம்?
அதில் வழங்க நாம் முற்படுகிறோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒரு புறமாக தள்ளிவிட்டு உலகத்தில் மாத்திரம் மூழ்கி கிடக்கக்கூடிய நமது நிலை என்ன?
நிலை என்ன?
சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமையான தோழர்களே, கண்ணியத்திற்குரிய பெருமக்களே.
அருமையான தோழர்களே, கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அந்த அடிப்படையில் இந்த ஒழுக்கம் போதிக்கப்பட வேண்டிய எங்கோ சென்று கொண்டிருக்கிறது.
அந்த அடிப்படையில் இங்கு ஒழுக்கங்கள் போதிக்கப்பட வேண்டிய இறை இல்லங்கள் எங்கோ சென்று கொண்டிருக்கிறது. அந்த நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அந்த நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நான் இப்ப இந்த இதுல போறதுனால ஒவ்வொன்றை பத்தி பேச போனா உள்ள பயணம் நீண்டிட்டு போயிரும்.
இந்த இதுல போறதுனால போனா உள்ள பயணம் போயிரும்.
இன்னைக்கு பள்ளி என்று எடுத்துக்கொண்டால் ஒழுக்கம் பேணப்படுகிறதா?
இன்னைக்கு பள்ளி என்று பேணப்படுகிறதா?
நாம் அதற்காக என்ன முயற்சி செய்கிறோம்?
நாம் அதற்காக என்ன முயற்சி செய்கிறோம்?
நம் குழந்தைகளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறோம்?
நம் குழந்தைகளுக்கு நாம் நம் வாழ்வில் என்ன மேற்கொள்கிறோம்?
அல்லது நாம் நம் வாழ்வில் என்ன மேற்கொள்கிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புத்தாடையை உடுத்தியவுடன் கேட்கிற பிரார்த்தனை அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லதி கசானி ஹாதா, எனக்கு இந்த உடையை அவன் கூட உடுத்தினானேன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பிரார்த்தனை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லது சொல்றாங்க செல்ல
கசானினா எனக்கு உடுத்தினான்னு அர்த்தம். எனக்கு உடுத்தி விட்டானே, என் கரம் தொட்டது, என் கரம் செயல்பட்டது, அதனால் என் மேனி அலங்கரிக்கப்பட்டது.
என் கரம் தொட்டது, என் கரம் செயல்பட்டது, அதனால் என் மேனி அலங்கரிக்கப்பட்டது.
எல்லாம் நான் செய்தேன்.
எல்லாம் நான் செய்தேன்.
உடையை நான் வாங்கினேன், உடையை நான் தைக்க கொடுத்தேன், அல்லது நானே தைத்தேன்.
நான் வாங்கினேன், உடையை நான் தைக்க கொடுத்தேன், அல்லது நானே தைத்தேன்.
தைத்த பின்பு அதை நானே அலங்காரமாக என் கைவசம் எடுத்தேன்.
தைத்த பின்பு அதை நானே அலங்காரமாக கைவசம் எடுத்தேன்.
அவைகளை நான் அலங்காரமாக கண்ணாடிக்கு முன்னால் நின்று அலங்காரப்படுத்தினேன்.
அவைகளை நான் அலங்காரமாக கண்ணாடிக்கு முன்னால் அலங்காரப்படுத்தினேன்.
இவ்வளவு அலங்காரத்திற்கு பின்னால் நான் சொல்லுகிற வார்த்தை அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி ஹாதா மா உவாரி பிஹி அவுரத்தி, என் மறைவிடம் மறைவதற்காக, என் மானத்தை மறைப்பதற்காக எனக்கு ஆடையை உடுத்தாட்டிய இறைவனே அவனுக்கே எல்லா புகழும் என்றால் என் கரம் செய்த செயல் என் செயல் அல்ல, மாறாக என் இறைவனின் ஆற்றலால் வெளிப்பட்ட செயல் என்பதை உணர்த்திய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆடை அலங்காரத்தை வழங்கிய ரப்புல் ஆலமீன் என்னை அலங்கரிப்பானாக என்று பிரார்த்தித்ததினுடைய உள்ளர்த்தம் என்ன?
இவ்வளவு அலங்காரத்திற்கு சொல்லுகிற வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஸானி ஹாதா அவுரத்தி, மறைவதற்காக, மானத்தை மறைப்பதற்காக எனக்கு ஆடையை உடுத்த அவனுக்கே எல்லா கரம் செய்த செயல் மாறாக ஆற்றலால் வெளிப்பட்ட இந்த ஆடை அலங்காரத்தை வழங்கிய ரப்புல் ஆலமீன்
இந்த ஆடை அலங்காரமாக மானத்தை மறைப்பதற்காக எனக்கு வழங்கிய இந்த ஆடையை முதல் முதலில் என் இறைவனுக்கு நான் காட்டாமல் வேறு யாருக்கு காட்டுவது?
இந்த ஆடை அலங்காரமாக மறைப்பதற்காக எனக்கு வழங்கிய இந்த ஆடையை முதல் முதலில் யாருக்கு காட்டுவது?
என் ரப்புக்கு காட்டாமல் வேறு யாருக்கு காட்டுவது?
என் யாருக்கு காட்டுவது?
ஒரு குழந்தைக்கு அழகான உடையை நாம் வாங்கி கொடுக்கிறோம்.
அழகான உடையை நாம் வாங்கி கொடுக்கிறோம்.
அந்த குழந்தை அந்த ஆடையை அணிந்து கொண்டு ஓடோடி விடுகிறது வெளியே.
குழந்தை அந்த ஆடையை
துரத்தி செல்கிறாள் பெற்றோர்.
ஓடி செல்கிறார் பெற்றோர்.
தன் தாயும் தந்தையும் அந்த குழந்தையை பிடிக்க ஓடுகிறார்கள்.
தன் தாயும் தந்தையும் அந்த குழந்தையை ஓடுகிறார்கள்.
பிடித்த பின்பு ஓடி வந்து அப்படியே அந்த குழந்தையை முன்னிறுத்தி ஒன்றும் செய்யவில்லை, சற்று நிற்க வைத்து பார்க்கிறார்கள்.
பின்பு ஓடி வந்து அப்படியே அந்த குழந்தையை முன்னிறுத்தி ஒன்றும் செய்யவில்லை, நிற்க வைத்து பார்க்கிறார்கள்.
பக்கத்தில் இருந்தவர் கேட்கிறார், என்னம்மா ஓடி போய் பிடிச்சிட்டு வந்து பார்க்கிறீ என்னான்ட்டு.
பக்கத்தில் இருந்தவர் கேட்கிறார், என்னம்மா ஓடி போய் பிடிச்சிட்டு வந்து பார்க்கிறேன் நான், பிள்ளைக்காக ஆசையா நான் வாங்கிட்டு வந்தேன்,
என் பிள்ளைக்காக வேண்டி ஆசை ஆசையா நான் உடை வாங்கிட்டு வந்தேன், அதை உடுத்தினா உடுத்திட்டு காட்டாம ஓடிட்டான், அதை ரசிக்க வேண்டும் என்று என் மனம் விரும்பியது, அதனால் என் குழந்தையை ஓடோடி பிடித்துக் கொண்டு என் முன்னால் நிறுத்தி நான் ரசித்தேன் என்று அந்த தாய் சொல்லுகிற பொழுது, எல்லா தாய்க்கும் தகப்பனுக்கும் இந்த ஆசை உண்டா இல்லையா?
அதை ரசிக்க வேண்டும் என்று மனம் விரும்பியது. அதனால் என் குழந்தையை ஓடோடி என் முன்னால் சொல்லுகிற பொழுது எல்லா
இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவன் ஜடம், இல்லை என்றால் அவன் ஜடம்.
இல்லை என்றால் அவன் ஜடம்.